விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 85ஆம் திருநாமம் ஆத்மவதே நமஹ. ராமன் கானகம் சென்றான். அந்த துக்கத்தால் தசரதன் வானகம் சென்றான். மன்னருக்குரிய ஈம சடங்குகளை செய்வதற்கு கேகய தேசம் சென்றிருக்கும் பரதனை அழைத்து வரும்படி வசிஷ்டர் தூதுவர்களை அனுப்பி வைத்தார். வசிஷ்டர் உங்களை அழைக்கிறார், லக்ஷ்மி உங்களுக்காக காத்திருக்கிறாள் என்று பரதனிடம் சொல்லி அவனை தூதுவர்கள் அழைத்து வந்தார்கள். அயோத்தியினுள் நுழைந்த பரதன் சில துர்நிமித்தங்களை கண்டான். கோவிதானக் கொடி அரைக்கம்பத்தில் பறந்து கொண்டிருந்தது. மக்கள் துக்கம் தோய்ந்த முகத்துடன் காணப்பட்டார்கள். தடாகங்கள் வறண்டு இருந்தன. பூ பூக்கவில்லை, காய் காய்க்கவில்லை, பழம் பழுக்கவில்லை. மரங்களின் இலைகள் உதிர்ந்திருந்தன. மிருகங்களும் பறவைகளும் கூட சோகமாக இருந்தன. அயோத்தி நகரமே ராமனை பிரிந்த துயரத்தால் களை இழந்திருந்தது. அதற்கான காரணத்தை அறிவதற்காக தன் தாய் கைகேயிடம் சென்றான் பரதன். அவள் நடந்தவற்றையெல்லாம் சொல்ல துக்கத்தில் ஆழ்ந்தான். ராமன் எனும் சிங்கம் அமர வேண்டிய ஆசனத்தில் நாயான அடியேன் அமரலாமா? இதென்ன அனர்த்தம் என சொல்லிவிட்டு கௌசல்யாதேவியிடம் சென்று தனக்கும் தான் தாய் செய்த இக்கொடிய செயலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை தெளிவுபடுத்தினான். எண்ணெய் கொப்பரைக்குள்ளே வைக்கப்பட்டிருந்த தசரதனின் உடல் வெளியே எடுக்கப்பட்டது. பரதன் அவருக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரியைகள் அனைத்தையும் செய்து முடித்தான். 12 நாள் சடங்குகள் நிறைவடைந்து 13ஆம் நாள் அரசவை கூடியது. அப்போது வசிஷ்டர் எழுந்து, ஒரு நாடு மன்னர் இல்லாமல் இத்தனை நாட்கள் இருப்பது அழகல்ல. தசரத சக்கரவர்த்தி காலமாகிவிட்டார். மூத்த மகன் ராமன் வனம் சென்று விட்டான். எனவே அடுத்த இளைய மகனான பரதன் முடிசூடிக் கொள்வதே முறை. இதனால் பரதா, நீ பட்டாபிஷேகம் செய்து கொள் என்றார் வசிஷ்டர். கொதித்து போன பரதன், நீர் ஒரு மகர்ஷியா? ராமன் அமர வேண்டிய ஆசனத்தில் நான் அமர்வதா? இதை கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லையே. இந்த ராஜ்யமும் சரி, நானும் சரி, இருவருமே ராமனின் சொத்துகள். அவன்தான் எஜமானன். ஒரு சொத்தால் இன்னொரு சொத்தை எப்படி பாதுகாக்க முடியும்? நாற்காலியும் மேஜையும் ஒரு எஜமானின் சொத்து என்றால் இரண்டையும் எஜமானன் தானே பராமரிக்க வேண்டும். நாற்காலி மேஜையை பராமரிக்குமா அல்லது மேஜை நாற்காலியை பராமரிக்குமா என்று கேட்ட பரதன் ராமனை அழைத்து வருவதற்காக வனத்தை நோக்கி புறப்பட்டான்.
இதில் பெரிய வேதாந்த கருத்து ஒன்று ஒளிந்துள்ளது. அறிவுள்ள உயிர்களுக்கு சேதனர்கள் என்று பெயர். அறிவில்லாத ஜடப்பொருட்களுக்கு அசேதனங்கள் என்று பெயர். சேதனம் அசேதனம் இரண்டையும் தனக்கு உடலாக தன் சொத்துகளாக இறைவன் கொண்டிருக்கிறான். அதைதான் சேதன அசேதன வசிஷ்ட பிரம்மம் என்று வேதாந்தத்தில் சொல்வார்கள். அக்கருத்தையே இங்கு பரதன் சொல்லியிருக்கிறான். பரதன் ஜீவாத்மா சேதனம், ராஜ்யம் ஜடப்பொருள் அசேதனம். இந்த பரதன் ராஜ்யம் இரண்டுமே, அதாவது சேதனம் அசேதனம் இரண்டுமே இறைவனாகிய ராமனின் சொத்துகள் என்று அந்த உயர்ந்த வேதாந்த கருத்தை இவ்விடத்திலே பரதன் கூறுகிறான். வால்மீகியின் ஸ்லோகம் ராஜ்யம் ச அஹம்ச ராமஸ்ய தர்மம் வக்தும் இஹார் ஹஸ்ஸு. இவ்வாறு சேதனா சேதனங்களை தன் சொத்தாக கொண்டு அவற்றின் எஜமானனாக திருமால் விளங்குவதால் ஆத்மவான் என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 85வது திருநாமம் ஆத்மவதே நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களை தன் சொத்தாக கருதி எம்பெருமான் எல்லா நேரங்களிலும் காத்தருள்வார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.